காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சேலம் மாநகரில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெடிகுண்டு செயலிழப்பு குழுவினர் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த காட்சிகளோடு எமது செய்தியாளர் இணைகிறார். தமிழ்ச்செல்வனிடம் கேட்கலாம். தமிழ்ச்செல்வன் வணக்கம். தற்பொழுது அங்கு சோதனை என்பது எந்த அளவுக்கு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது? இந்த சோதனை தொடர்பாக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மனநிலை என்ன?
காஷ்மீர் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாத கும்பல் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 20 பேர் சுட்டுக் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து உயிருக்கு ஆபத்து நிலையில் உள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் நிலையில மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தற்பொழுது தீவிர சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் கோட்டை மைதானம் பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகம் நிறைந்துள்ளதால் இந்த பகுதியில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு அதிகாரிகள் கொண்ட குழுவினர் அதிரடியாக சோதனை மேற்கொண்டார்கள். குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் கூடும் பகுதிகள், போராட்டம் நடத்தப்படும் பகுதிகள், அதே போன்று பொதுமக்கள் இல்லாத இடங்கள், அதே போன்று நீண்ட நேரமாக வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும் இடம், குப்பை தொட்டிகள் உள்ள என அனைத்து இடங்களிலும் சேலம் மாநகர வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு அதிகாரிகள் குழுவினர் அதிரடி சோதனையை மேற்கொண்டார்கள். சேலம் மாநகர பகுதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக காவல் உதவி ஆய்வாளர் சிவமூர்த்தி தலைமையிலான குழுவினர் சேலம் கோட்டை பகுதி முழுவதும் ஒவ்வொரு இடங்களாக சென்று அனைத்து இடங்களிலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக மெட்டல் டிடெக்டர் மற்றும் வெடிகுண்டு உள்ளதா என்பதை சோதிக்கும் கருவிகள் கொண்டு ஒவ்வொரு இடங்களாக சென்று சோதனை நடத்தப்பட்டது. மேலும் இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதிகள் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் இந்த சோதனையானது நடத்தப்பட்டது. மேலும் இந்த பகுதிகள் சுற்றியுள்ள மசூதிகளில் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டு பாதுகாப்பிற்காக வஜ்ரா வாகனம் உள்ளிட்டவைகளும் நிறுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக தற்போது சேலம் மாநகரம் முழுவதுமே காவல்துறை கட்டுப்பாட்டில் பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.